குரு கணபதி சேனல் சார்பாக ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருபியோ நமகா. விகனச மகா குருவே நமகா. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன் இன்றைக்கு பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்பதற்கு முன் இன்றைய கிரக நிலையை பார்ப்போம். மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சதுர்தசி திதி இரவு ஏழு ஐம்பத்தி ஐந்து வரை, பின் அமாவாசையை. Krittika நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை, பின்னர் Rohini நட்சத்திரம். அமிர்த யோகம் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை, பின்னர் சித்த யோகம். ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வார சூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சந்திரன், குரு, புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு.
இன்றைய விசேஷங்களை சொல்லுங்கள் சுவாமிஜி.
இன்றைய விசேஷம் Krittika விரதம். இன்றைக்கி புத்திரபாக்கியம் இல்லாதவா முருகப்பெருமானை தியானம் பண்ணி வழிபாடு பண்ணி Krittika விரதம் இருக்கிறது நல்லது. சுக்குக்கு மின் மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னுவா. அன்பருக்கு அன்பர் அல்லவா, என் அப்பனே நீ ஆறுமுக தெய்வம் அல்லவா, எட்டுக்குடி வேலன் அல்லவா, என் அப்பனே நீ ஏழை பங்காளன் அல்லவான்வா. இன்றைக்கி முருகப்பெருமானை தியானம் பண்ணி Krittika விரதம் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத ஆளுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். சில பேர் தோட்டம் மரம் செடி வச்சுருந்தால் அதெல்லாம் சீர் பண்ண வாய்ப்பு இருக்குது. சில இடங்களில் பார்த்தா முள் செடியெலாம் வளர்ந்துருக்கும், அதெல்லாம் சீர் பண்ணலாம். தோட்டங்களை சீரமைக்கிறது இன்றைக்கி ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். இன்றைக்கி தொடர்ந்து நம்ம இன்றைய விசேஷம் பார்த்தோம். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
அன்புள்ளங்கொண்ட மேஷராசி அன்பர்களே, எப்பயுமே உங்களுக்கு நல்லது செய்யணுன்ற சிந்தனை இருக்கும். சில விஷயங்களை இது வரைக்கும் செய்ய முடியலையேன்னு தயங்கியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி நன்னா இருக்கார், குரு நன்னா இருக்கார், ஆனால் பார்த்தா எந்த வேலையும் நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வருத்தம் தோய்ந்தவர்களுக்கு வருத்தம் மாறக்கூடிய காலம் கணிஞ்சு வருது. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அந்த வருத்தங்கள்லாம் மாறக்கூடிய தினம் இன்றைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் இருந்த வருத்தங்கள்லாம் மாறும். அது நண்பர்கிட்ட இருக்கலாம், உறவினர்கிட்ட இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம். அந்த வருத்தங்கள் எல்லாம் மெல்ல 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 மாறக்கூடிய தினம். ஏன்னா பதினொன்றில் சனி வந்தார் சொன்னீங்க, லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கார், ஆனால் நமக்கு நட நல்லது நடக்கலையே, ஒரு நல்ல விஷயம் கூட எடுத்து செய்ய முடியலையே நினச்ச வாழ்க்கையில் நல்ல விஷயம் கைக்கூடி வரும். இன்னும் சிலர் வந்து மேஷராசிக்கு குரு பலன் இருக்குன்னு சொன்னால் பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்துட்டுருக்கோம், ஆனால் விவாகம் கைக்கூடி வரலன்னு சொல்கிற வாழ்க்கும் அந்த விவாகம் கைக்கூடி வர வாய்ப்பு இருக்குது. பொண்ணு டாக்டராக இருப்பாள், அதேமாதிரி டாக்டர் மாப்பிள்ளை கிடைக்குமான்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி அதே மாதிரி ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எது மாதிரி எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரியான நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குது. திருமணமானவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நடக்கும். கல்யாணமானவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனமகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வு நடக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா மாமனார் மாமியார் வீட்டோட பகை இருக்கும். இன்றைக்கி அந்த பகை தீர வாய்ப்பு இருக்கலாம். குழந்தைகளுக்கு கல்வியில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி கொஞ்சம் சுமாராக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்றைய தினம் ஒரு நல்ல திருப்பத்தை தரும். ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளின் கல்வி நல்லா இருக்கும், ஆரோக்கியம் மேம்படும். இப்போ ஒரு வாரம் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருப்பா, அதை மருந்து சாப்பிட்டுன்னு வருவீங்க, நாலு நாள் ஆகிருக்கும். இன்றைக்கி போனால் டாக்டர் வேண்டாம் போகிறோம் இதோட நிறுத்துங்கன்னு சொல்லுவாள். இது வரைக்கும் மருந்து சாப்பிட்டீங்களா அதுவே போகிறோம், உடம்பு நார்மல் ஆகிடுது, இனிமேல் மருந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள். அது ஒரு நல்ல செய்தி தானே, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பிபி மாத்திரை இல்லை சுகர் அதிகமாக சாப்பிட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தா மருத்துவர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணும்போது டோஸை வச்சா குறைச்சிக்கலான்னுவா. சரி ரெண்டு மாத்திரை போட்டிங்களா ஒரு மாத்திரை போகிறோன்னுவா. அதுவும் நல்ல செய்தி தானே. ஆக ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்களுக்கு மருந்தை குறைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மேஷராசிக்காரர்கள் இன்றைக்கி அந்த நல்ல தகவலை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கல்வியில் அதிக நாட்டமுள்ள ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக உயர்கல்வி படிக்கணுன்ற ஆசை ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாக இருக்கும். அந்த மாதிரி உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல தகவல் காத்திருக்கு.
இப்போ ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பாக இருந்தாலும் உள்நாட்டு வாய்ப்பாக இருந்தாலும் போட்டித் தேர்வுகளில் நம்ம ஜெயிப்போமான்ற நம்பிக்கை இருந்தாலும் அதெல்லாம் இன்றைக்கி அந்த அவநம்பிக்கையை விட்டுட்டோம் நிச்சயம் நடக்கும்ன்ற முடிவுக்கு வர்றதுக்கு ஏற்ற சூழ்நிலை இன்றைக்கி அமையும். அது மாதிரி சூழ்நிலை அமையும்னா தகவல் நல்லதாக வரலாம், நீங்கள் சந்திக்க நினைத்த நபரை சந்திக்கலாம். ஸோ இன்றைக்கி பிரயாண வெற்றி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பா, இல்லை ஒரு கம்பெனியோட பிஆர்ஓ பிஆர்ஓவாக இருப்பா, அவளுக்கெல்லாம் இன்றைக்கி பிரயாணங்களால் வெற்றி வாய்ப்பு தேடி வரும்னு சொல்லலாம். சிலருக்கு இடமாற்றம் சாதகமாகும். சில பேர் கிளர்க்கு உத்தியோகத்தில் இருப்பா, அடுத்த ப்ரொமோஷன் வருமானு பார்த்துருப்பா, அவளுக்கெல்லாம் இடமாற்றம் சாதகமாகும். சில பேருக்கு குறுகிய பிரயாணங்களால் லாபம் உண்டு, இல்லை குறுகிய இடத்துல இடமாற்றம் வரும். நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பேங்க்கில் வேலை செய்வீங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பயணப்பட்டு உத்தியோகத்துக்கு கையெழுத்து போட்டு வருவீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே பிரயாணம் பண்ண முடியாது, உங்களுக்கு இடமாற்றங்கள், அதுக்கான செய்திகள், தகவல் தேடி வரும்னு சொல்லலாம். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் இந்த துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவளுக்கு பாராட்டு தேடி வரும். ஏன்னா பொதுவாக கலையை ரசிக்கக்கூடியவர்களே இப்போ ரொம்ப குறைவாக இருக்கா. ஓவியமோ இல்லை பாட்டோ இல்லை ஒரு நடனமோ இதை ரசிக்கிறவாளே குறைஞ்சி போயிட்டான். ஏன்னா நடனம்னா நம்ம சொல்லலாம் பரதநாட்டியத்தை, இசைனா கேட்கவே வேண்டாம். இதெல்லாம் நம்ம பிறப்பிடம், நம்ம இந்த பாரத தேசம்தான். ஆக இந்த இடத்துல கலைகளை ஊக்குவிக்கிறவா கம்மியாகிட்டாலே நினச்சிருந்துருங்கன்னா நம்ம பேர் சொல்வா யார் என்கரேஜ் பண்ணுறான்னு. ஆனால் இன்றைக்கி உங்களை கலை அந்த கலைத்துறையில் இருக்கிறவாளை என்கரேஜ் ஊக்குவிக்கக்கூடிய தகவல் அல்லது ஃபோன் மூலம் பாராட்டு தேடி வரும். சில பேருக்கு பரிசுகள் கிடைக்கலாம், சில பேருக்கு பாராட்டோடன் பத்திரமும் கிடைக்கலாம். ஒரு பாராட்டு விழா நடத்தி பத்திரம் கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லலாம். பாராட்டு பத்திரம் கிடைக்கலாம், பணமும் பண உதவியும் கிடைக்கலாம். ஏன்னா ஒரு கலையை வளர்க்குறதுக்காக நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரு பரதநாட்டிய பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, இல்லை ஒரு பாட்டு கிளாஸ் சொல்லித்தரணும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு பொருளாதார இடம் கொடுக்காது. அந்த மாதிரி கலையை விருத்தி பண்ணணும்னு ஆசைப்பட்டவர்களுக்கு பொருளாதாரம் கடன் மூலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒரு நல்ல செய்தி தானே. பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய சூழ்நிலை இன்று உருவாகும்னு சொல்லலாம். தர்மசாஸ்திரத்தில் அதிக பற்றுள்ள புத மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன். எப்பயுமே புதன் புத்தியுள்ளவன் புதன். புதனுக்கு ஒரு தன்மை உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தை மனசில் கொடுத்து அதை அப்படியே வளர்த்துக்கிட்டே வருவார். அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி வளரும். புதனுக்குரிய ஒரு சுபாவம், அது வளர்ச்சியை நோக்கி அழைச்சிட்டு போகும். இந்த மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைக்கி வளர்ச்சியை நோக்கி போகணுன்ற எண்ணம் உருவாகும். இது வரைக்கும் நீங்கள் ப்ரொமோஷனை பற்றி பேசியிருக்க மாட்டீங்க. ஒரு இருபது வருஷமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வீங்க. அந்த நிறுவனத்தில் உங்கள் மேலே இருக்கிறவங்க அவங்க மேலே அதிகமான அன்போடு இருப்பாள்.
கட்டாயம் உங்களுக்கு. ஆனால் நல்லது செய்யணும்னு வந்தால் மட்டும் அடுத்த கட்டத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போக மாட்டான். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான காலம் கணிஞ்சு வரும்னு சொல்லலாம். ஒரு அறப்பணியை செய்வீங்க, ஒரு மரமாவது நடுவீங்க. இன்றைக்கி குறைந்தபட்சம் ஒரு மரத்தையாவது நடுவீங்க. ஒரு நல்ல காரியத்தை இன்றைக்கி நீங்கள் செய்வீங்க. சிலருக்கு தொலைந்த பொருள் கிடைக்கும். தொலைந்த பொருள்னால் நீங்கள் கிரெடிட் கார்டை தொலைச்சிருப்பீங்க, ரெண்டு நாளாக தேடிட்டு இருப்பீங்க, இன்றைக்கி கிடச்சிரும். ஏடிஎம் கார்டை தொலைச்சிருப்பீங்க, தேடுவீங்க, கிடச்சிரும். பீரோ சாவியை தொலைச்சிட்டு பூட்டை உடைக்கணுமான்னு நினச்சிட்டு இருப்பீங்க ரெண்டு நாளாக, ஆனால் இன்றைக்கி அந்த சாவி கிடைக்கும். ஸோ அது மாதிரி வர்றதுனால உங்களுக்கு ஒரு மன நிமை நிம்மதி கிடைக்கும். அதனால் மிதுனராசிக்காரர்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய தினம்னு இன்றைக்கி எடுத்துக்கலாம். இன்றைய தினம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய தினம். கவிதையில் அதிக நாட்டமுள்ள கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு கற்பனை இன்றைக்கி பெருத்தோடும், அதே நேரத்தில் பயமும் சேரும். நீங்கள் எதுக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடம் இன்றைக்கி எடுத்த காரியம் நடக்குமோ நடக்காதோ, நடக்குமோ நடக்காதோ, இந்த தயக்கமே வேண்டாம். நீங்கள் திடீர்னு அஷ்டம சனி இருக்கே, பெரிய விஷயத்தை பற்றி யோசிக்கிறோமே, இன்றைக்கி சாதிக்க முடியுமா அப்படின்ற பயம் வரும். அது அஷ்டம சனியாக இருந்தால் என்ன, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குருவருள் இருந்ததுன்னா கட்டாயம் திருவருள் தேடி வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு குருமாரோட குருவோட ஆசி கிடைக்கும். இன்றைக்கி ஒரு குருவோட ஆசி கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு தர்ம காரியத்தை செய்வீங்க. குழந்தைகளுக்கு பாராட்டு குவியும். பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். பிரிவுகள் மாறும். சொந்த தொழில் செய்வாளுக்கு சோதனைகள் அத்தனையும் சாதனையாக மாறும். சொந்த தொழில் செய்து நேற்று வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் கணக்கு வழக்கில். அதெல்லாம் இன்றைக்கி சீர் பண்ணிவிட்டு பார்க்கும்போது ஆடிட்டர் சொல்வார், உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடுத்துன்னுவார். ஸோ அப்போ இது வரைக்கும் இருந்த சோதனைகள் கணக்கு வழக்குகளை சிக்கலாக இருந்ததெல்லாம் கஷ்டப்பட்டு சரி பண்ணதுனால உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். அதனால் சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு கடன் உதவி கிடைக்கக்கூடிய அருமையான நாள் நேரம்னு சொல்லலாம். அதனால் கடகராசியில் பிறந்தவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வாய்ப்பு உண்டு. சிந்தனை அதிகமுடைய சிம்மராசி அன்பர்களே, சதா சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி சில விஷயங்களை பற்றி சிந்திக்கிற வாய்ப்பு தேடி வரும். கொஞ்சம் பரபரப்பாக இருந்தால் கூட கொஞ்சம் சிந்திக்கிறது நல்ல விஷயந்தானே. இன்றைக்கி சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகும். ஆனால் அந்த சிந்தனை அதிகமாகிறதுக்கு வேறு ஒரு காரணமும் உண்டு. இது வரைக்கும் யாரை வந்து நெருக்கமானவர்கள் நல்லது செய்வான்னு நம்பிட்டு இருந்தீங்களோ, இன்றைக்கி அவளை போய் உதவி கேட்கும் பொழுது அவள் அதை மறுக்கிறதுக்கோ இல்லை அதை வேறு விதமாக மழுப்பலான வார்த்தைகள் சொல்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தரை போய் ஒரு பத்தாயிரம் ரூபா வேணும்னு கேட்குறீங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் அப்படி சொல்ல மாட்டார். கொடுக்கணுன்ற ஆசை உண்டு, நான் நேற்று வந்து கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன், முந்தா நாள் கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன், ஆனால் இன்றைக்கி வந்து கேட்டுட்டீங்களே, அந்த பத்தாயிரரூபா எப்படி கொடுக்குறதுன்னு தான் தெரியல. கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார், கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் பணம் இப்போ கையில் இல்லை அப்படின்றதுக்கு சுற்றி மழுப்பலாக பதில் சொல்வார். அதனால் இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும்படியாக வரும். ஸோ மழுப்பலான வார்த்தைகளை நீங்கள் இன்றைக்கி கேட்கும்படியாக வரும். அதே மாதிரி பிரயாணங்கள் போகும்பொழுதும் கொஞ்சம் நிதானமாக போகிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத பெனால்ட்டி கட்டுறதுக்குரிய வாய்ப்பு இன்றைக்கி தேடி வரும். நீங்கள் போகிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் யாருக்கு மாட்டால் நீங்கள் எந்த இடத்துல போய் வண்டியை நிறுத்துறீங்களோ அங்கே தான் நீங்கள் பெனால்ட்டி கட்டுறதுக்குன்னு ஒரு கான்ஸ்டபிள் வருவார். நீங்கள் ஒன்று கோட்டை தாண்டிட்டீங்கன்னுவார், ஹெல்மெட் போடலைன்னுவார், நீங்கள் இல்லைன்னா பேப்பர் கொண்டு வரலன்னுவார், ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வரும் இன்றைக்கி. அதனால் வாகன பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வாகனங்களை மாற்ற வேண்டாம். சில பேர் பழைய வாகனத்தை மாற்றலான்னு நினச்சா வாகனங்களை மாற்றுறதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். பேச்சில் இனிமையுடைய கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் இனிமை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி புத பகவான் பரிபூர்ண அனுகிரகத்தை தரார். புத பகவான் பரிபூர்ண அனு அனுகிரகத்தை தரார். குருவும் உங்கள் ராசியை பார்க்குறார். சில செயல்களில் வெற்றி கிடைக்கும். சில செயல்கள் வந்து எதிர்பாராத வெற்றியை தேடி தரும். ஸ்பெக்குலேஷனில் ஈடுபடணுன்ற ஆர்வம் சில பேருக்கு வரும். ஷேர் மார்க்கெட்டு ஓரளவு ஆதாயம் தரும். ஏதாவது ஷேர் மார்க்கெட் பங்கில் வந்து முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா அது ஓரளவு ஆதரவு தர்றது, அது ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த அளவு அனுகூலமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு படித்தவங்களோட ஆதரவு கிடைக்கும். இது மாதிரி உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் வருவாங்க. அதனால் அந்த லாபத்தை மேலும் அதே பங்கில் முதலீடு பண்ணவும் தயாராகிடுவீங்க. வந்த லாபத்தை மறுபடியும் ஸ்பெக்குலேஷன்லேயே முதலீடு போட தயாராகிடுவீங்க. போதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவாளுக்கு சிறப்பான திருப்பம் உண்டு. ஆசிரியர் பணி செய்கிறா இல்லையா, அவர்களுக்கு ஒரு நல்ல திருப்பம் உண்டு. அது எந்த ஆசிரியராக இருந்தாலும் சரி, கணக்கு ஆசிரியரோ அறிவியல் ஆசிரியரோ இல்லை ஓவிய ஆசிரியரோ, எந்த ஆசிரியராக இருந்தாலும் ஆசிரியர் பணி செய்யக்கூடியவர்களுக்கு, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் போதிக்கக்கூடிய தொழில் செய்கிறவாளுக்கு இன்றைக்கி நல்ல செய்தி தேடி வரும். ஒருவேளை இடமாற்றமாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், நல்ல செய்தி தேடி வரும். இந்த வீடு கட்டி அது கொஞ்சம் தடைப்பட்டவர்களுக்கு அந்த வீடு கட்டுறதை மறுபடியும் தொடர்ந்து கட்ட வாய்ப்பு வரும். வீடு கட்ட தடை வந்து வந்ததுன்னா இப்போ எப்படி வந்திருக்கலாம்? நீங்கள் வீடு கட்டின்னு இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு வர வேண்டிய பணம் நின்று போயிருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு மனஸ்தாபத்தால் அதை நிறுத்தி வச்சுருக்கலாம். இல்லை கான்ட்ராக்டர் அதை பாதியில் கட்டாமல் நிறுத்திருக்கலாம் பணத்தை வாங்கிட்டு. அதெல்லாம் சீரடைய வாய்ப்பு உண்டு. அப்போ மறுபடியும் வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிப்பீங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், குதூகலம் உண்டாகும். குடும்பத்தோடு ஒரு பிரயாணம் போகிறதுக்காக திட்டமிடுவீங்க. ஒரு நல்ல பிரயாணம் போகணும் போகணுன்னு குடும்ப அங்கத்தினரோடு கலந்து பேசி கூடி ஒரு நல்ல முடிவெடுக்க இன்றைக்கி வாய்ப்பு உண்டாகும்.
துடிப்பு மிக்க துளாராசி அன்பர்களே, இந்த துளாராசியில் பிறந்த நீங்கள் இன்றைக்கி சில காரியங்களை கொஞ்சம் வேகமாக செய்து முடிப்பீங்க. அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு பரபரப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு முக்கியமான தகவல்கள் வரும். சில செயல்களை கட்டாயம் நீங்கள் செய்யும்படியாக இருக்கும். அந்த காரியத்தை செய்கிறதுனால அனுகூலமும் உண்டு. சிலர் வந்து பழைய வாகனங்களை மாற்றி அமைப்பீங்க. பழைய வாகனங்களை மாற்றி அமைப்பீங்க. நாலு கால் பிராணி வளர்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பசு, நாய், ஆடு இந்த மாதிரி நாலு கால் பிராணி வளர்க்குறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நாலு கால் பிராணியால் சிறிய தொல்லை ஏற்படும். இப்போ நீங்கள் மாடு வளர்ப்பீங்க, அது யாரையோ ஒருத்தர் முட்டிடும், அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும். நாய் வளர்க்குறவ அதை அவுத்து விட்டுருப்பீங்க, அது போய் யாரையாவது கடிச்சிடும், இல்லை அது குறைக்கிறதுனால பிரச்சனை வரும், கம்ப்ளைண்ட் பண்ணுவாள். இப்படி நாலு கால் ஜீவராசிகளால் மன வருத்தம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவாளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நினைத்த ஒரு காரியத்தை முடிக்க உற்ற நண்பர் கை கொடுப்பார். இன்றைக்கி நீங்கள் நினச்ச ஒரு காரியத்தை செய்து முடிக்க உங்களுக்கு வேண்டிய ஒரு நண்பரே வந்து கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் விடாமல் செய்து வெற்றி பெறும் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி சிறு சிறு த தடைகள் வந்தாலும் அதை வெற்றிகரமாக முடிப்பீங்க. ஆனாலும் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுறதால நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் கடனை நோக்கி போகக்கூடாது. சில பேர் வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கிடுவா, அதே நேரத்தில் வெளியிலேயே அதே வீட்டுக்கு கடன் வாங்குவாள். பேங்க்லேருந்து இருபது லட்சம் வாங்கியாச்சு, இன்றைக்கி என்ன பண்ணுவீங்க, வெளியிலேருந்து இன்றைக்கி ஒரு பத்து லட்சம் வாங்கலான்னு பிளான் பண்ணுவீங்க. அதனால் கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமான முடிவு எடுக்கிறது இன்றைக்கி ரொம்ப அவசியம். அடுத்து ஆரோக்கிய விஷயத்துலேயும் அதிகமான அக்கறை காட்டுங்க. குறிப்பாக இந்த இரத்த கொதிப்பு, தோல் சம்பந்தமான வியாதி, அஜீரண கோளாறு, கண் சம்பந்தமான தொல்லை, இது மாதிரிலாம் இருக்கிறவா இன்றைக்கி கட்டாயம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அப்போ மருத்துவரோட ஆலோசனையை தள்ளக்கூடாதுன்னு அர்த்தம். சில நேரத்தில் நாமே மருந்து எடுத்துக்க நினைப்போம், அதுவும் வேண்டாம். இப்போ தலைவலி வந்துடுத்துனா உடனே ஃபார்மசிக்கு போய் எனக்கு தலைவலிக்கிறது ஒரு மாத்திரை கொடுன்னு வாங்கி போட்டுக்கிறது. இன்றைக்கி அந்த மாதிரி செயல்களை செய்யாதீங்க. அப்படி வந்தால் தலைவலியோ உடல் வலியோ வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை நிதானித்து, ஏன்னா டாக்டர் வீட்டுக்கு போனால் காத்துட்டு இருக்கணுமே, எவ்வளோ நேரம் நம்ம காத்துட்டு இருக்க முடியும், இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் விட்டுட்டோம் கொஞ்சம் பொறுமை காத்து மருத்துவரோட ஆலோசனையை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா சில நேரத்தில் உங்களுக்கு ஏதோ பெரிய தொல்லை இருக்கிறதா நினைப்பீங்க. நீங்கள் ஃபார்மசிக்கு போய் மாத்திரை வாங்குறத விட டாக்டர் வீட்டுக்கு போனீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, கால் வலின்னு போயிருப்பீங்க.
நீங்கள் இறுக்கமான தோல் செருப்பு போடாதீங்க, கொஞ்சம் சாதாரண அதுக்குன்னு ஒரு செருப்பை வாங்கி போடுங்க, சரியாக போய்டும்னுவா. ஒரு ஐநூறுரூவா செருப்பு வாங்கி செருப்பை மாற்றுறதுனால கால் வியாதி சரியாகலாம். அதை விட்டுட்டு நீங்கள் மாத்திரை வாங்கி உள்ளுக்கு போட்டே இருந்தால், அதனால் மருத்துவர் ஆலோசனை இன்றைக்கி பலன் தரும், மருந்துகளை தவிர்க்க வைக்கும். அதனால் நீங்களாக மருத்துவ விஷயத்தில் முடிவெடுக்காமல் நல்ல மருத்துவரை நீங்கள் இன்றைக்கி சந்திக்கிறது உங்களுக்கு நல்லது. எதையும் திறமையாக செய்யும் தனுர் ராசி அன்பர்களே, இந்த தனுர் ராசியில் பிறந்தவங்க இன்றைக்கி எதையும் திறமையாக செய்வீங்க, எந்த செயலையும் திறமையாக செய்வீங்க. ஆனால் அதே நேரத்தில் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல ச இருக்கிறத கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் இல்லாமல் கூட்டு கிரகத்தோடு சஞ்சாரம் பண்ணுறார். ஒரு கிரகத்தோட சஞ்சாரம் பண்ணல, சூரியனோடையும் சுக்கிரனோடையும் புதனோடையும் மற்ற கிரகங்களோடையும் சஞ்சாரம் பண்ணுறார். நீங்கள் அதை கொஞ்சம் மனதில் வச்சு ஆரோக்கியத்தை அதிக கவனம் செலுத்துங்க. சிலருக்கு வயிறு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். சில தனுராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். அப்போ என்ன அர்த்தம்னா, பயப்பட வேண்டாம், வியாதி வரும், மருந்து சாப்பிட்டா குணமடையும்னு அர்த்தம். கொஞ்சம் உடம்பு எடையும் பராமரிக்கிறது நீங்கள் நல்லது. சில பேருக்கு உடம்பு எடை கூடியிருக்கும், இன்றைக்கி அதற்கான ஆலோசனைகள் மருத்துவர்கிட்ட நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைகளால் இருந்த மன வருத்தங்கள்லாம் தீரும். பையன் வந்து சொன்னதை கேட்கல, நான் ஸ்போர்ட்ஸுக்கு போனால் போக மாட்டேன்றான், நன்னா படினா படிக்க மாட்டேன்றான், பையனோட எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய தனுராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தி உண்டு. குழந்தைகள் நீங்கள் சொல்லக்கூடியதை கேட்பா. அதனால் மனதுக்கு நிம்மதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வாகனங்களை விற்பதால் பணம் கிடைக்கும். பழைய வாகனம் நினச்சி பத்தாயிரம் ரூபாய்க்கு போகுமான்னு நினச்சிருப்பீங்க, இன்றைக்கி அது பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கும். ஸோ அதனால் சில பேருக்கு வாகனங்களை விற்பதால் லாபம் அடைய வாய்ப்பு உண்டு. நண்பர்களை அதிகமாக மதிக்கும் மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எப்பயுமே நீங்கள் நண்பர்களை அதிகமாக மதிப்பீங்க. இன்றைக்கி நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க, அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். நட்புக்கு நீங்கள் முக்கியத்துவமும் கொடுப்பீங்க, பலனும் அதுக்கேற்ற மாதிரி அமையும். இப்போ உங்களுக்கு எதிர்பாராத கடன் உதவி தேவைப்பட்டிருக்கும், உங்கள் நண்பர் உங்களுக்கு கை கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் செய்த தொழிலில் தொய்வு இருந்தால் நண்பர்கள் ஆலோசனையால் சீரடையும். நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி நடத்துவீங்க, எவ்வளவு முயற்சித்தாலும் அந்த பேலன்ஸ் ஷீட் சரியில்லாமல் நட்டத்திலேயே இருக்கும். எதிர்பாராத உங்கள் நண்பரே ஆடிட்டராக இருப்பார். இல்லையே இப்படி மாற்றி இன்றைக்கி பண்ணியிருக்கலாமேன்னு ஆலோசனை சொல்வார். அந்த ஆலோசனை உங்களுக்கு பலன் தரும். அதனால் நட்பு இன்றைக்கி கை கொடுக்கும். சில பேருக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருந்திருக்கும், பல இடத்துல மருந்து சாப்பிட்ருப்பீங்க. கடைசியில் உங்கள் நண்பரே மருத்துவராக இருப்பார், அவரை சந்திப்பீங்க. அவர் தரக்கூடிய ஆலோசனை என்று நல்ல பலன் தரும். அதனால் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
அது இன்றைக்கி பலன் தரக்கூடியதாகவே அமையும். சில பேர் பெண் ஜாதகத்தை எடுத்துட்டு எங்கெங்கேயோ அலைஞ்சிருப்பாள். திடீர்னு நண்பர் சந்திப்பார். அடடா உனக்கு தெரியாதா, இந்த பையன் அமெரிக்காவில் இருக்கானே, நல்ல ஜாதகமாச்சேன்னுவா. ஆக அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பொருத்தமும் இருக்கும். அப்போ நண்பர்கள் உதவியால் சுபகாரியம் முடியும், நட்பு கை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நண்பர்களால் ஆதாயம் அடையக்கூடிய தினம் இன்னைக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யும் கும்பராசி அன்பர்களே, இப்போ கும்பராசியில் பிறந்த நீங்கள் ஒரு விஷயத்தை ரெண்டு முறை யோசித்து தான் செய்வீங்க. குழப்பங்கள் நீங்கக்கூடிய தினம். கும்பராசிக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் மெல்ல மெல்ல நீங்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் நல்ல முறையில் மேம்படும். ஹெல்த்து வந்து நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் மேம்படும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பிரயாணங்கள் லாபம் தரும். இப்போ நீங்கள் ஒரு கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா, ஒரு பெங்களூர் போகிறீங்க, இல்லை ஹைதராபாத் போகிறீங்க, டெல்லி போகிறீங்கன்னா, கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஒரு நல்ல திருப்பம் தரக்கூடிய தினமாக அமையும். உயர் பதவியில் வகிக்கிறவர், நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கீங்கன்னா உயர் பத பதவி வகிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதவியால் சில நன்மைகள் இப்போ இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். உங்களோட பதவி நன்மை தரக்கூடிய தினம். ஒரு குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு திட்டமிட்டிருந்தால் அதற்கான சாத்தியம் இன்றைக்கி கிடைக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல பண வசதி இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், ஆனால் குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாத இடைஞ்சல் இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லாம் போயிட்டு வருவாள், ஆனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு குலதெய்வ வழிபாடு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு சில நிகழ்வுகள் நினைத்தபடி நடக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலிலும் வெற்றியை மட்டும் சிந்திக்கும் மீனராசி அன்பர்களே, எந்த செயலாக இருந்தாலும் வெற்றியை மட்டும் சிந்திப்பீங்க. இந்த மீனராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக Revati யில் பிறந்தவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். இந்த மீனராசிக்காரருக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். நீண்ட நாளாக அதுக்கான திட்டம் வச்சுருப்பீங்க. இப்போ உத்தியோகத்தை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாமா, இந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான காலம் இன்று கணிஞ்சு வரும். அதற்கான நேரம், காலம், இடம் கைகூடி வரும். அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை சந்திப்பீங்க. அவர் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கான உதவியை உங்களுக்கு கட்டாயம் செய்வார். வெளிநாட்டிலிருந்து வரும் செய்தி நன்மை தரும். ஏற்கனவே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்து அதனால் பலன் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவர்களுக்கு அது கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுவா அவசரப்பட்டு அந்த ஆர்டரை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்சி கிளியர் ஆகாமல் அப்படியே பெண்டிங்லேயே இருக்கும். என்னடா அது எல்சி கொடுத்தா கிளியர் ஆகலே வருத்தப்பட்டிருந்தால் இன்றைக்கி அது கிளியர் ஆகிறதுக்கும் பணமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சில பேர் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய உறவினர்களால் ஆதாயம் பெற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப நாள் வந்து வெளிநாட்டுக்கு எங்கேயோ எக்ஸ்போர்ட் முந்திரி எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க.
அந்த தேசத்துலேருந்தே வந்த உறவினர் சொல்வார், நீ ஒரு டன் அனுப்பிச்சா கூட வாங்குறதுக்கு என் நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் கட்டாயம் வந்து கை கொடுப்பார்னு சொல்லுவார். அதனால் உங்களுக்கு இந்த இது வரைக்கும் எதிர்பார்த்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமான விஷயத்தில் நட்பு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு திருப்தியான போக்கு இருக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். கட்டாயம் இன்னும் தொடர்ந்து பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு நவக்கிரகங்களால் வரக்கூடிய தொல்லை ஏதுமில்லை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நன்றி சுவாமிஜி. பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.